ஸோ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்த எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. கண்டிப்பாக லைஃப்பில் எல்லாருமே இந்த நான் சொல்ல போகிற இந்த விஷயத்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் நம்மளோட லவ்டு ஒனுக்காக. நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பிடிச்சவங்க, அதாவது என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என் ஃபேமிலிஸாக இருக்கட்டும், அவங்கள யாராச்சும் அசிங்கப்படுத்திட்டாங்க, அவங்கள யாராச்சும் திட்டிட்டாங்க, அவங்கள யாராச்சும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் இழுத்து விட்டுட்டாங்க அப்படின்னா, எனக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் எனக்கு அது தெரிய வந்தது அப்படின்னா, நான் எனக்கு பிடிச்சவங்களுக்காக நான் போய் அவங்கக்கிட்ட ஃபைட் பண்ணுவேன். ஈவன் எனக்கு அவங்க யாருன்னு தெரியல அப்படின்னா கூட நானே போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்சவங்களுக்கு சப்போர்ட்டாக நான் இருந்திருக்கேன். ஸோ அப்படி இருந்ததனோட விளைவாக எனக்கு தேவைப்படுறவங்கள கூட நான் பகைச்சிக்கிட்டு இருந்திருக்கேன் எனக்கு பிடிச்சவங்களுக்காக. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நான் இப்போ இருக்கேன். எனக்கு பிடிச்சவங்களுக்காக நான் சம்மந்தமே இல்லாமல் நான் அவங்கக்கிட்ட சண்டை போட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்து, ஸோ அந்த மாதிரி பண்ணனால நான் யாருக்காக அதை பண்ணனோ அவங்களே நம்மளை பற்றி புரிஞ்சிக்கல அப்படின்னு தெ தெரியும் போது தான் சிரிப்பாக வருது. ஸோ இப்போ தான் எனக்கு புரிஞ்சது, நமக்கு நம்ம வேலையே போதும். ஸோ நம்ம யார் பிரச்சனைக்கும் இனிமேல் தலையிடக்கூடாது, அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், நம்ம ஏன் போய் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ தான் எனக்கு அது புரிஞ்சிருக்கு. சம்டைம்ஸ் நம்ம ஃபேமிலிலேயே சில பேர் இருப்பாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம போய் நம்மக்கிட்ட தான் சொல்லுவாங்க, நம்ம போய் அதை கேட்க போனோம்னா லாஸ்ட்டாக நம்ம பகையாளி ஆயிடுவோம். ஸோ யார் ரெண்டு பேர் ரெண்டு பேரை பற்றி கம்பைன் பண்ணாங்களோ அவங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஆகி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் ரொம்ப சிரிப்பான ஒரு காரியம். சரி, ஓகே. இன்றைக்கி முகிலனுக்கு என்ன ஃபுட்டு கொடுத்தேன்னா, மார்னிங் வந்துட்டு மேங்கோ பியூரே கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ நான் முகிலனுக்கு மூணு வேளை ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நான் மோஸ்ட்டாக சேர்த்திட்டேன். மார்னிங் மேங்கோ பியூரே தான் கொடுத்துருந்தேன். பழத்தை அவிக்கலாம் இல்லை, நல்ல பழமாக இருந்தது, அதை எடுத்து நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஸோ அதை தான் இன்றைக்கி கொடுத்துருந்தேன். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு வந்து பருப்பு சாதம் வித் கீ அதை கொடுத்தேன். ஸோ அதையும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ராகியை வந்துட்டு நல்லா பால் எடுத்து தான் கொடுப்பாங்க. ஸோ நான் நான் வந்து ராகியை வந்து பால்லாம் எடுத்து கொடுக்கல, அதை நான் வந்து ராகியை ஃபுல்லாகவே ஸ்ப்ரவுட் பண்ணிட்டேன். ஓவர் நைட் ஊற வச்சு அதை ஸ்ப்ரவுட் பண்ணி வெயிலில் காய வச்சு, ஸோ நெக்ஸ்ட் டே அதை எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அதை பவுடர் பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இப்படி பண்ணனால குழந்தைங்களுக்கு ஃபைபரும் கிடச்சிரும், ப்ரோட்டீனும் கிடைக்கும், அதில் உள்ள கால்சியம் எல்லாமே கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து அந்த ராகி பால் பவுடர் அடிக்கடி நமக்கு செய்ய முடியாது இல்லையா, அதனால ராகி பால் அடிக்கடி எடுக்க முடியாது. ஸோ ராகி பால் பவுடர் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நைட்டுக்கு நான் அந்த ராகி கஞ்சியை தான் நான் முகிலனுக்கு கொடுத்தேன்.